ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிட இளமர் குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மேசராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இந்த சித்திரை பதிமூணு ஏப்ரல் இருபத்தாறு மாலை நாலு இருபதுக்கு மேல் ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது பகவான் வந்து கன்னிராசியிலிருந்து சிம்மராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும் மேசராசி நேயர்களுக்கு? மேசராசி நேயர்களுக்கு வந்து பதினொன்றில் ஏற்கனவே சனி அமர்ந்திருப்பதும் அவரோடு ராகு சேர்ந்திருப்பதும் பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு இப்படி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத லாபத்தை ஏற்படுத்தும். அதே இது பதினொன்றில் சனி இருப்பு இரும்பு சம்மந்தப்பட்டது, உருக்காலை சம்மந்தப்பட்ட துறைகளையும், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகளும், மர வேலை பார்ப்பவர்களுக்கும் அந்த மர சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தும். அதே இது வந்து அந்த ராகு அவரோட சம்மந்தப்படும் போது செவ்வாயுடைய பார்வை ஏற்படும் போதெல்லாம் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களும் எதிர்பா எதிர்கால தனலாபத்தை ஏற்படுத்தும். அதேமாரி பயர் ஊருக்கு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு சற்று கவனமாக வேலை பார்க்க வேண்டும். செவ்வாய் சனி பார்வை ஏற்படும் போதெல்லாம் இந்த துறையை சார்ந்து இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை மிகவும். மோட்டார் வாகனம், எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகளுக்கும் இருப்பவர்களுக்கும் நல்லா லாபத்தை ஏற்படுத்தும். அதேமாரி கமிஷன் அடிப்படையில் தொழில் பண்ணுறவங்களுக்கு நாம ஏற்றுமதி, இறக்குமதி, டெக்ஸ்டைல் லைனு, ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல எதிர்பாராத மாற்றம் உண்டாக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த இடமும் கிடைக்கும். உங்களுக்கு வேலை தேடுபவர்களுக்கு நல்ல இளைஞர்களுக்கு, பெண்மணிகளுக்கு வேலை வாய்ப்பு நல்ல வேலை அமையும். வெளிநாடு சென்று பார்ப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் ஏற்படுத்தும். சம்பள உயர்வுகள் அதிக அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்கள் இந்த மாதம் தொடங்கலாம். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு நல்ல சிறப்பான அமைப்பாக அமையும். தொழில் விருத்தி பண்ணுறவர்களுக்கு நல்ல அமைப்புகளை கொடுக்கும். இந்த மாதத்தில் வந்து மேசராசினியர்களுக்கு ராகு பெயர்ச்சி ஒரு ஓராண்டு காலம் அடுத்த பங்குனி வரைக்கும் ஒன்றரை வருடத்துக்கு நல்ல சிறப்பான அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் அரசு சார்ந்த காரியங்களில் உள்ளவங்களுக்கு பூராமே நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். பொதுப்பணித்துறை கான்ட்ராக்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல முன்னேற்றங்களையும் வருவாயும் ஏற்படுத்தும். நிறைய பேர் இந்த பில்லு என்ன சாங்ஷன் ஆக மாட்டேங்குதுன்னு சொன்னவங்களுக்கு பூராமே நல்ல லாபங்களை கொடுத்துரும். அது அமைப்பும் நல்ல அதிகாரிகள் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஐந்தில் கேது இருப்பது வந்து பிள்ளைகள் வழியில் படிப்பு செலவுக்காக அதிக செலவிட நேரிடும். பதினொன்றில் ராகு சனி இருப்பது மூத்த சகோதரன் வழியில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்திலையும் குடுக்கல் வாங்கல் வச்சுட்டோம்னா அதில் வந்து பகைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு நல்ல வேலையில் மாற்றங்களும் ஏற்றங்களையும் உண்டாக்கும். கணவன் மனைவி உறவுகள் நல்ல அந்யோன்யங்கள் ஏற்படும். கல்யாணமாகாத தம்பதிகளுக்கு, வயதினர்களுக்கு புறாமே கல்யாண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகத்தை ஏற்படுத்தும். திருமணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை உண்டாக்கும். ஆனால் ஐந்தில் கேது இருந்தாலும் அந்த குருவுடைய அமைப்பு நல்லா இருப்ப நல்லா இருப்பதால் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். இந்த ராகு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் எண்பது பெர்சன்ட் வரைக்கும் மேசராசி நேயர்களுக்கு அருமையான பலன்களை கொடுக்கும். இப்படி ராகு வந்து பதினொன்றில் இருப்பதனால உக்கிரமான தெய்வங்களை வழிபடுவது ரொம்ப சிறப்பான அமைப்புகளை கொடுக்கும். உக்கிரமான தெய்வம்னா காளி, பைரவர், சர்ப்பேஸ்வரர் இப்படி வழிபாடு பண்ணுவது பூராமே நல்ல முன்னேற்றங்களையும் கொடுக்கும், ஏற்றத்தையும் கொடுக்கும். சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி, வணக்கம்.